உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிர் மெய் எழுத்துக்கள். அது தெரியுமில்ல பிள்ளைக்கு?
ஓ.
சரி, அப்போ உயிரெழுத்துக்கள் என்ன? உயிரெழுத்துண்டா என்ன?
ஆனா.
ஆ, ஆனா மட்டுமா உயிரெழுத்துக்கள் வரும்?
இல்ல, ஆனாவண்ணா, ஈனா, ஈனா,
ம் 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 ஆ
ஊனா,
ம்
ஊனேனா,
ம்
ஏனா, ஐயனா,
ம் ஐயன்னா,
ஓனா,
ம்
ஓனா,
ம்
அவனா, அது
ம் அவ்வென்னா வரைக்கும் வரும். அகேனம் வராது. நம்ம அகேனம்ன்றது ஆயுத எழுத்து. ஆனா துறக்கம் அவ்வென்னா வரை பன்னெண்டு எழுத்துக்களுமே வந்து உயிரெழுத்துன்னு சொல்றது. சரியோ? அடுத்தது மெய் எழுத்து. அப்போ மெய் எழுத்துக்கள் என்னென்னு சொல்லுங்க அவங்களே தெரியுமில்லோ?
சானா,
சாணா வராதம்மா, மேலே குற்றுவாரம் எல்லாம் வரும். என்ன இச்சென்னா, இக்கன்னா, இத்தன்னா, உப்பென்னா, அப்படி மேலே குற்றுவார எழுத்துக்கள் இருக்கல்லோ.
உங்கனா, ஈயண்ணா, உம்மண்ணா, இல்லண்ணா,
ஆ ம் ம்
இஞ்சண்ணா,
ம்
இந்தண்ணா,
ம்
அண்ணா, உப்பண்ணா,
ம் இர்ரென்னா,
இர்ரண்ணா,
இந்த என்ன, அப்படி பதினெட்டு எழுத்துக்கள். பதினெட்டு எழுத்துக்கள் மேலே குற்றுவார எழுத்து எல்லாமே மெய் எழுத்துன்னு சொல்கிறது. அடுத்தது வந்து உயிர் மெய் எழுத்துக்கள். உயிர் மெய் எழுத்துன்றது மற்ற எல்லா எழுத்துமே எதுக்குள்ளே வரும்? உயிர் மெய் எழுத்துக்களில் வரும். சரியோ? சரியம்மா?
ம்
சரி, அப்போ அதை வச்சுக்கொண்டு பாருங்க, இதில் ஒரு சொல் தந்திருக்கணும், அம்மா. அம்மான்ற சொல் தந்திருக்கணும். அப்போ இதில் உயிரெழுத்து எது?
ம் ம்
இந்த அம்மான்றதுல வந்த உயிரெழுத்துன்னு
ஆனா,
ஆனா. கட்டிக்காரி. இப்போ ஆனா வந்து இங்கே வந்த உயிரெழுத்து. அடுத்து பாருங்க, இங்கே வந்த மெய்யெழுத்துன்னு
உம்மண்ணா,
உம்மன்னா. ஓகே, அடுத்து இதை பாருங்க, சொற்களை வந்து ஒழுங்குபடுத்தி எழுதுறது. முதலாவது சொல்ல ஒழுங்குபடுத்தம்மா.
சங்கு,
கெட்டிக்காரி, சங்கு. அடுத்தது ரெண்டாவது, முதலாவது சங்கு.
பாம்பு, பாம்பு, பாம்பு,
ஓகே, அடுத்தது வந்து பாம்பு. ஓகே, பாம்பு. அடுத்தது
பானை, பானை, பண்,
ஓகே, பானை. பானை. ஓகே, அடுத்தது
முட்டை,
ஓகே, முட்டை,
நண்டு,
நண்டு.
ம் கொக்கு.
கொக்கு. கொக்கு.
ஓகே, குட், கொக்கு.